ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து நாம் Hindi conversation, அதாவது spoken Hindi, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது, நம்ம யார்ட்டையாவது பேசுகிறது, எந்த மாதிரி பேசணும், எப்படி எப்படி விஷயங்கள், பேசிக்ஸ், அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து இன்னைக்கு காலையில் நீ என்ன சாப்பிட்ட, நான் இன்னைக்கு ரொட்டி சாப்பிட்டேன், எத்தனை ரொட்டி சாப்பிட்ட, நீ சாதம் சாப்பிடலையா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு காலையில் நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பர்சன்ட்டை வந்து கேட்குறோம், பேசுகிறோம். ஸோ அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து எப்படி நம்ம வந்து பேசணும், எப்படி அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு திருப்பி வந்து நம்ம எப்படி வந்து ரிப்ளை பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து இன்னைக்கு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் எல்லா பேசிக்ஸும் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தயவு செய்து அது எல்லாமே பாருங்கள். learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். I hope உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாம். காயா, காயே, காயி, காயி அப்படின்னா இது எந்தெந்த மாதிரி வார்த்தைகள்ல வருது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம தெரியும், ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், ஹிந்தியில வந்து எல்லா வார்த்தைகளுக்குமே வந்து ஆண் பால் பெண் பால் அப்படின்ற வேறுபாடுகள் இருக்கு. அது போக இப்போ ஒரு ஆண் அப்படின்னு சாப்பிட்டா நம்ம தமிழ்ல எப்படி சொல்லுவோம், அவன் சாப்பிட்டான், அவள் சாப்பிட்டாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அவர்கள் சாப்பிட்டார்கள், அவள் சாப்பிட்டாள் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி அந்த சாப்பிட்டாள், சாப்பிட்டான், சாப்பிட்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ப்ளூரல் ஃபார்முக்கு, சிங்குலருக்கு, நம்மளோட பெரிய பர்சனாக இருந்தால் அந்த மாதிரியான வார்த்தைகள் பிரயோகப்படுத்துவோம் இல்லையா? ஸோ அது போல தான் இந்த வார்த்தைகளும். ஓகேவா? இது எப்படி வந்து மாறுது அப்படின்றத பார்க்கலாம். கா அப்படின்றது வந்து சாப்பிட்றது அப்படின்றதற்கான அந்த ரூட் வேர்பு. இந்த கா அப்புறம் யா இருக்கு இல்லையா, இந்த கா அப்படின்றது தான் வந்து ரூட் வேர்பு, சாப்பிட்றது அப்படின்றதற்கான அந்த ஒரு வினை, வினைக்கான அந்த ஒரு ரூட் வேர்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சொல், வினைச்சொல். ஓகேவா? அதுல இருந்து தான் வந்து அவன் அவன் சாப்பிட்டானா, அவ சாப்பிட்டாளா, நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டேனா அப்படின்ற வார்த்தைகள் வந்து மாறும். ஓகே, இப்ப பார்க்கலாம். ஷேகர் தும்னே ஆஜ் சபேரே கியா காயே. ஷேகர் தும்னே நீ, ஆஜ் இன்று, சபேரே காலை, கியா என்ன, காயா சாப்பிட்டாய். தும் சாரி ஷேகர் தும்னே ஆஜ் சபேரே கியா காயா. ஷேகர் நீ இன்று காலை என்ன சாப்பிட்டாய். Shekhar what did you eat this morning. Morning அப்படின்னா சபேரே இன்று அப்படின்றது ஆஜ், காயா கா அப்படின்றதோட வந்து சாப்பிட்டாய் அப்படின்றதுல தான் வந்து காயா அப்படின்னு மாறுது. மைனே ஆஜ் சபேரே ரோட்டி காயி.
நான் இன்று காலையில் ரொட்டி சாப்பிட்டேன். இதில் வந்து நே வச்ச சென்டென்ஸ் அப்படின்னா அந்த வேர்பை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த சென்டென்ஸ் வந்து உபயோகப்படணும். அந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குது. ஓகேவா? நே அப்படின்னு தும் அப்படின்றது இருக்கு இல்லையா, நீ, அதோட தும் நே அப்படின்றது வந்து பாஸ்ட் டென்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஸோ அது வந்து நம்ம இனி போக போக வந்து ஃபுல்லாக கிராமர் லெவலில் பார்க்கும்போது ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வந்து ஜஸ்ட் இந்த வார்த்தைகள் வந்து நம்ம எப்படி பேசணும், அதனுடைய மீனிங் என்ன அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். உங்களுக்கு அப்படி அந்த கிராமர் போர்ஷன்ஸ் அதெல்லாம் வந்து தெரியணும், தெளிவாக புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிராத்மிக் கிராமர், ராஷ்டிரபாஷா கிராமர், மத்தியமா கிராமர், விஷாரத் பூர்வாத் கிராமர் அப்படின்னு சொல்லி today is a good day அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிளேலிஸ்ட் வந்து தனியாக இருக்குது. ஸோ அதில் பூராமே வந்து எல்லா பேசிக் கிராமருமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதெல்லாம் வந்து ஹிந்தி தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சார் சபால மூலியமாக ஹிந்தி எக்ஸாம்ஸ் எல்லாம் நடக்குது. ஸோ அதற்கான லெசன்ஸ் போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து அதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து அந்த பேசிக் எல்லா விஷயங்களுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? உங்களுக்கு இன்னும் தெளிவாக நீங்கள் புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பிளேலிஸ்டோட ஐ பட்டனில் வந்து நான் மேலே லிங்க் கொடுக்குறேன். இப்போ மேலே ஐன்னு போட்டு மேலே ஒரு லிங்க் வருது இல்லையா, அதை வந்து டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பிராத்மிக் கிராமர் அப்படின்றது ஓப்பன் ஆகும். அதில் பேசிக்ஸ் எல்லாமே வரும். ஓகேவா? பிராத்மிக், ராஷ்டிர பாஷா, மத்தியமா, விஷாரத் பூர்வாத், பிரவேஷிகா அப்படின்னு சொல்லி எல்லாமே வரும். சாரி, ஓகே. நெக்ஸ்ட், மைனே ஆஜ் சபேரே ரோட்டி காயி. நான் ஆஜ் இன்று, சபேரே காலையில், ரோட்டி ரொட்டி, காயி சாப்பிட்டேன். I ate bread this morning. நான் இன்று காலையில் ரொட்டி சாப்பிட்டேன். எல்லா வார்த்தைகளையும் வந்து இப்போ நான் அப்படின்றது அங்கே ஷேக்கர்னு இருக்கும்போது அது வந்து சிங்குலர் ஆண் பாலாக வரும். பட் இங்கே நே வச்ச சென்டென்ஸாக வரும்போது அது வந்து என்ன ஒரு செயல், அந்த செயலுக்கான பொருள் என்ன, ஆப்ஜெக்ட், அதை பேஸ் பண்ணி வந்து அந்த வார்த்தை ரோட்டி அப்படிங்கும்போது அதை பொறுத்து அது வந்து ஆண் பாலா பெண் பாலா அப்படின்றது மாறும். ஓகே, அது உங்களுக்கு நான் அதான் ரொம்ப நம்ம டீப்பாக அப்படின்றது வந்து நான் அதில் நே நேக்கா பிரயோக் அப்படின்னு சொல்லி அந்த ஐ பட்டன் லிங்க் வந்து மேலே கொடுக்குறேன். ஓகேவா? அதில் வந்து நேன்னு இருந்தால் வார்த்தைகள் எப்படி மாறும், ஏன் மாறும், என்னென்ன வார்த்தைகளுக்கு அந்த மாதிரி மாறும், பாஸ்ட் டென்ஸில் மாறும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து நம்ம ரொம்ப டீப்பாக போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதில் வந்து எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்கேன். அது போக நீங்கள் எல்லா கிராமர் போர்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்து எந்த ஒரு லாங்குவேஜ் படிக்கணும்னாலும் நம்மளுக்கு கிராமர் போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? இப்போ இங்கிலீஷ் படிக்கிறோம் அப்படின்னா அதில் கிராமர் தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி தான் ஹிந்திலையும் இப்போ நம்ம கிராமர் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்த தும்னே கித்னி ரோட்டியாங் காயி. நீ கித்னி எத்தனை, ரோட்டியா ரொட்டிகள், காயி சாப்பிட்டாய்.
How many breads did you eat? ரோட்டியா அப்படின்றது ரோ இப்போ வந்து ரோட்டி அப்படிங்கும்போது சிங்குலர், ஒரே ஒரு ரொட்டி. ஸோ காயி அப்படின்றது அதை பேஸ் பண்ணி வந்திருக்கு. காயி அப்படின்னு ஒரே ஒரு சிங்குலராக பெண்பாலாக வந்திருக்கு. இப்போ இது ரோட்டியா அப்படிங்கும்போது ரொட்டிகள் அப்படின்னு plural. So plural form of the female. ஓகேவா? காயி இங்கே புள்ளி வச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் காயி. இப்போ இங்கே எல்லாமே வந்துருச்சு இல்லையா? காயான்றது யூஸ் பண்ணிட்டோம். காயி அப்படின்றது சிங்குலர் பெண்பாலுக்கு, காயி அப்படின்றது plural form of the female. ஓகேவா? ஸ்திரீலிங், ஸ்திரீலிங் சொல்லுவாங்க, பெண்பால்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் வந்து பெண்பால் ஸ்திரீலிங். சிங்குலர் ப்ளூரல் சொல்லுவோம் இல்லையா, ஒருமை பன்மைன்னு. ஸோ அந்த பன்மைக்கான அந்த வார்த்தை தான் இது. அடுத்து மேனே சார் ரோட்டியா காயி. மேனே நான், சார் நான்கு, ரோட்டியா ரொட்டிகள், சாப்பிட்டேன், காயி. இப்போ இது எல்லாமே வந்து இந்த ரொட்டி அந்த ஆப்ஜெக்ட் அதை பேஸ் பண்ணி தான் இந்த நே அப்படின்றதுக்கு வருது. ஓகேவா? இப்போ அவங்க கேட்கும்போது தும்னே அப்படின்னு தான் கேட்டாங்க. நம்ம ஆன்சர் பண்ணும்போதும் அந்த பர்சன் வந்து மைனே, அதாவது ஷேகர் வந்து மைனே அப்படின்னு சொல்லி அவனும் வந்து நே அப்படின்றத உபயோகப்படுத்தி சொல்றான் because of past tense. ஓகேவா? அடுத்து கியா தும்னே பாத் நஹி காயா. கியா ஆ சா அந்த நம்ம கியானா என்ன சொன்னோம்? என்ன செய்யலையா, சாப்பிடலையா, ஏன் இதை செய்யலையா, பேனால எழுதலையா, படிக்கலையா அப்படின்னு செய்யவில்லையா அப்படின்னு கேட்கும்போது ஒரு விஷயத்த நம்ம கொஷினாக ரைஸ் பண்ணும்போது அங்கே வந்து கியா அப்படின்றது முன்னாடியே வந்துடும் அப்படின்றத வந்து நம்ம நிறைய போர்ஷன்ஸில் முன்னாடியே பார்த்துருக்கோம். ஓகேவா? அப்போ தும்னே நீ, பாத் அப்படின்னா சாதம், சாதத்துக்கு தான் வந்து நம்ம சோறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து பாத். நஹி காயா சாப்பிடவில்லையா, நஹி காயா அப்படின்னா சாப்பிடவில்லை, கியா அப்படின்னு வரும்போது சாப்பிடவில்லையா, didn't you eat rice. நஹி மைனே பாத் நஹி காயா, நஹி இல்லை, மைனே நான், பாத் சாதம், நஹி காயா சாப்பிடவில்லை. No, I did not eat rice. தும்னே சபேரே கியா பியா. தும்னே நீ, சபேரே காலையில், கியா என்ன, பியா குடித்தாய். What did you drink in the morning? மைனே சாய் பி. மைனே நான், சாய் தேநீர், பி குடித்தேன். I drank tea. தும்ஹாரி பெஹன் நே கியா பியா. தும்ஹாரி அதாவது உன்னுடைய சகோதரி. ஓகேவா? தும்ஹாரி அதுதான் வந்து உன்னுடைய, நம்ம இது வந்து கா கே கி அப்படின்ற போர்ஷன்ஸும் வந்து நம்ம அந்த பிராத்மிக் அந்த இதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அந்த கா கே கி அப்படின்றது வந்து இந்த மாதிரி ஸ்போக்கனில் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகேவா? தும்ஹாரி பெஹன் உன்னுடைய சகோதரி, கியா பியா என்ன குடித்தாள்? What did you your sister drink? Mary பெஹனே தூத் பியா. மேரி என்னுடைய, பெஹன் சகோதரி, தூத் பால், பியா குடித்தாள். இப்போ இதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் பாருங்க. நம்ம அதில் எப்படி வந்து ஆண் பால், ஷேக்கர்ன்றது ஆண் பாலாக இருந்தாலும் அந்த ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி அந்த வார்த்தை வந்து பெண் பாலில் வருது இல்லையா? காயி காயி ரோட்டி காயி அப்படின்னு வந்தது. இங்கே வந்து பெஹன் சகோதரி அப்படின்றது பெண் பால் தான். ஆனால் வந்து பியா அப்படிங்கும்போது குடித்தாள். அப்போது இது வந்து நேவிச்ச சென்டென்ஸ் அப்படிங்கும்போது அந்த தூத் அப்படின்றது வந்து பால் அப்படின்றது வந்து ஆண் பால், புல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதனால தான் இங்கே வந்து பியா அப்படின்னு வருது. என் சகோதரி பால் குடித்தாள். My sister drank milk. Latha தும்னே ஆஜ் சபேரே கியா காயா? லதா தும்னே நீ, ஆஜ் இன்று, சபேரே காலையில், கியா என்ன, காயா சாப்பிட்டாய். Latha what did you eat this morning? மைனே ஆஜ் சபேரே தீன் கேலே காயே. மேனே நான், ஆஜ் இன்று, சபேரே காலையில், தீன் மூன்று, கேலே வாழைப்பழங்கள், காயே சாப்பிட்டேன். I ate three bananas this morning. இப்போ இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி இந்த காயா பார்த்துட்டோம், காயே பார்த்துட்டோம், காயி பார்த்துட்டோம், காயி பார்த்துட்டோம். இப்போ இந்த காயே, அதாவது இது வந்து காயா அப்படின்றது வந்து சிங்குலர் ஃபார்ம் ஆஃப் அந்த ஆண் பாலுக்கு. ஓகேவா? புல்லிங் இது வந்து புல்லிங் அதாவது ஆண் பாலினுடைய பன்மை, இது ஒருமை, ஆண் பாலினுடைய ஒருமை பன்மை. இது காயி காயி பெண் பாலினுடைய சிங்குலர் ப்ளூரல். ஓகேவா? இந்த கான்றது வந்து ரூட் வேர்ப். ஓகேவா? இந்த வார்த்தைகள் இங்கே நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்றதற்கான ரூட் வேர்ப். இதே வந்து நீங்க வருகிறான் அப்படிங்கும்போது ஆ, போகிறான் அப்படிங்கும்போது ஜா, குடித்தல் அப்படிங்கும்போது பி, இதெல்லாம் வந்து மாறும். ஓகேவா? அதை பொறுத்து அந்த வேர்பு சென்டென்ஸ் மாறும். பட் இங்கே வந்து அந்த எப்படி பிரயோகப்படுத்துகிறோம் அப்படின்றதற்கான மாறும். ஆனால் இங்கே வரக்கூடிய யா, ஏ, இ, ஈ அப்படின்றதெல்லாம் வந்து அந்த ப்ரொனன்சியேஷன் வந்து அதுதான் வரும். ஓகேவா? சேம் அப்படி தான் வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ இங்கே வாழைப்பழங்கள் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து ஆண் பால் ப்ளூரல், ஓகேவா? வாழை பழங்கள் அப்படிங்கும்போது மூன்று வாழைப்பழங்கள் அப்படிங்கும்போது அங்கே ப்ளூரல் இல்லையா? ஸோ கேலே காயே, நான் இன்று காலையில் மூன்று வாழைப்பழங்கள் சாப்பிட்டேன். I ate three bananas this morning. அடுத்து மைனே தோடா பாத் பி காயா. மைனே நான், தோடா கொஞ்சம், பாத் சாதம், பி சாதமும், காயா சாப்பிட்டேன். I ate some rice also. கியா தும்னே சாய் நஹி பி. இங்கே வந்து கியானா என்ன சொல்லியிருக்கோம்? இல்லையா? அப்போ தும்னே நீ, சாய் தேநீர், நஹி பி, கியா நஹி பி அப்படிங்கும்போது குடிக்கவில்லையா? Did not you drink tea. மைனே சாய் நஹி பி, மைனே காஃபி பி. மைனே நான், சாய் தேநீர், நஹி பி குடிக்கவில்லை. மைனே நான், காஃபி காஃபி, பி குடித்தேன். I did not drink tea, I drank coffee. Okay, இப்போ இது வந்து இப்போ இன்னைக்கு காலையில் என்ன பண்ண அப்படின்றது மாதிரியான சென்டென்ஸ் வந்து இதில் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நேற்று, நேற்றுன்றதும் பாஸ்ட் தான் இல்லையா? ஸோ அதற்கான வார்த்தைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம ப்ரெசன்ட் இன்னைக்கு, அப்புறம் ஃப்யூச்சர் நாளைக்கு, இதை பற்றின விஷயங்கள் எல்லாம் நம்ம ஆல்ரெடி ஒரு சில கான்வர்சேஷன் வீடியோஸ் எல்லாமே பார்த்தோம். அதெல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. I hope உங்களுக்கு இது புரியும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது, புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக இருக்கும். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஹிந்தி படிக்கணும், கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.